மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்தியராகிய நாம் என்ற இந்த தொலைத்தொடர் வழியாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதி பேராணைகளின் முக்கியத்துவத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது தடை உறுத்தும் நீதி பேராணை என்பதாகும். ஆங்கிலத்தில் இதை அழகாக ரிட் ஆஃப் ப்ரொஹிபிஷன் என்று சொல்வார்கள். ப்ரொஹிபிட்டிங் சம்திங் என்பது இதுவும் நீதிமன்றங்களோடு தொடர்புடையது. எப்படி தொடர்புடையது என்றால், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கீழமை நீதிமன்றங்களினுடைய தீர்ப்பில் ஏதாவது தவறு இருந்து அப்பட்டமாக அது தன்னுடைய எல்லையை மீறி அந்த தீர்ப்பை வழங்கியிருந்தால் அதற்கு எதிராக நாம் உயர் நீதிமன்றத்திற்கு சென்று நாம் மீண்டும் அந்த வழக்கை விசாரிக்க சொல்லி அவங்க அந்த எல்லா ஆவணங்களையும் கீழமை நீதிமன்றங்களிலிருந்து பெற்றுக்கொள்வதை நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், கீழமை நீதிமன்றங்களில் ஒரு செயல், ஒரு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆனால் அது சரியான திசையில போகல, அல்லது அந்த நீதிமன்றத்திற்கு அதற்கான அதிகார வரம்பு இல்லை. அது நீதிமன்றமாகவும் இருக்கலாம், தீர்ப்பாயங்களாகவும் இருக்கலாம், ட்ரிபியூனல்ஸ் என்று சொல்லுகிற தீர்ப்பாயங்களாக இருக்கலாம். ஒன்று அதுக்கு அந்த அளவுக்கு அதற்கான அதிகாரம் கிடையாதா இருக்கும், ஆனால் அது விசாரிச்சுட்டு இருக்கும். இல்லை, நாம் ஏற்கனவே பார்த்தது போல சாதி, மதம் இது எல்லாம் ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது எனக்கு சரியான தீர்ப்பு கிடைக்காதுன்னு ஒரு பயம் இருக்கும். கிடைக்காது என்கிற ஒரு பயம் இருக்கிற பொழுது கீழமை நீதிமன்றத்தில் இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்றால் எனக்கு பாதிப்பு வரும், என்னுடைய உரிமை பறி போய்விடும் நினைத்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த ரிட் ஆஃப் ப்ரொஹிபிஷன் என்று சொல்லப்படுகின்ற தடை உறுத்தும் நீதி பேராணையை கேட்கலாம். ரிட் ஆஃப் செர்ஷியோராரியில வித்தியாசம். அங்கே என்னன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனா முடிஞ்ச பிறகு தீர்ப்பு வரும்போது தான் எனக்கு தெரியுது, ஐயையோ அந்த நீதிமன்றத்துக்கு அதிகாரமும் கிடையாது, அந்த நீதிமன்றம் இயற்கை விதிகளையும் பயன்படுத்தல, நீதிக்கான எந்த செயல்பாடுகளும் அதில் இல்லை, அதனால எனக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு அநியாயமானதுன்னு கேட்கிறோம் போய். அப்ப கீழமை நீதிமன்றங்களிலிருந்து எல்லாத்தையும் எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி மீண்டும் விசாரித்து அது ஆணையிடுகிறது. நீங்க அப்படி இல்லை, விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே போற வழி சரியில்லை போல இருக்கு, இது முடிஞ்சதுன்னா நான் தொலைஞ்சேன் அப்படின்னு நினைச்சோன்னு சொன்னா, நாம் இந்த ரிட் ஆஃப் ப்ரொஹிபிஷன் தடை உறுத்தும் நீதி பேராணைக்காக நாம் மனு செய்கிறோம். அப்போ கீழமை நீதிமன்றத்தினுடைய எல்லா செயல்பாடுகளையும் உயர் நீதிமன்றம் நிறுத்தி வைக்கிறது, அதை தடை செய்கிறது, தடை உறுத்துகிற நீதி பேராணை. இப்போ இந்த மனுவில் ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னு சொல்லி அதை விசாரிக்க ஆரம்பிச்சிடும் உயர் நீதிமன்றம்.
விசாரித்து உண்மை இருப்பதாக அறிந்தால் கீழமை நீதிமன்றத்திற்கு அது கட்டளை கொடுக்கும், இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி. எனவே எந்த விதத்திலும் என்னுடைய நீதி மறுக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய பாதுகாப்பு ஆயுதமாக, கவசமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதுதான் இந்த தடையுறுத்தும் நீதி பேராணை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இங்கே நம்ம, ஏன்னா இங்கேயும் அதுதான் பல நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இதுல அந்த ஜட்ஜுக்கு வந்து ஒன்று அந்த நீதிபதி தன்னுடைய அதிகார எல்லையை மீறி செயல்படுகிறார் என்று பொருள், இல்லை அது போற போக்கில் பார்த்தா அவருக்கு ஏதோ நலன் இருப்பதாக, அவருக்கு ஏதோ ஆதாயம் இருப்பதாக, அப்படிதான் சட்டம் சொல்லுது. ஏதாவது விதத்தில் ஆதாயம் இருப்பதாக, அதனால் விசாரணை திசை மாறி செல்வதாக ஒரு தரப்பினர் உணர்ந்தால் அவங்க வந்து இந்த ரிட் ஆஃப் ப்ரொஹிபிஷன், இந்த தடையுறுத்து நீதி பேரணைக்காக மனு செய்ய முடியும் என்று அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அதனால ரிட் ஆஃப் செர்ஷியராரி அதையும் இதையும் குழப்பிக்க கூடாது. அது வந்து தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு இது வந்து எப்போதுமே நடைமுறை விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுதே அது தவறான போக்கில் செல்லுகிறது என்பதை உணர்கிற பொழுது நாம் இது பண்ண முடியும். இங்கேயும் அப்படிதான், இயற்கை நீதிக்கு விரோதமாக செல்லுகிறது, அதிகார வரம்பை மீறி செல்லுகிறது, அல்லது விசாரிக்கிறவருக்கு அதனால தனிப்பட்ட ஆதாயம் ஏதாவது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே வேணும்னே இந்த விதமான தவறுதலான ஒரு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இதனால என்னுடைய நீதி பறிபோய்விடும், என்னுடைய உரிமை பறிபோய்விடும், என் வாழ்வு பறிபோய்விடும் என்று நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த ரிட் ஆஃப் ப்ரொஹிபிஷன் நம்ம வந்து போட்டு உயர்நீதிமன்றத்திலிருந்து நீதியை தேடிக்கொள்வதற்கான, பரிகாரத்தை தேடிக்கொள்வதற்கான மிக அற்புதமான ஒரு வாய்ப்பை அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்பது நமக்கு பெருமையே. உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.